Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் பொங்கல் செலிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நைட்டு 12 ஓ கிளாக் இருக்கும். அப்போ தான் நான் வந்து கோலம் போட ஆரம்பித்தேன். பொங்கல் அப்படிங்கிறதுனால எப்போவுமே ரங்கோலி போடுவேன். இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக பொங்க பானை எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புள்ளி வச்சு கோலம் போடுற மாதிரி போட்டேன். ரங்கோலி அந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த இயர் வந்து புள்ளி வச்சு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க பானை, கலசம், கரும்பு, பூ, விளக்கு இது எல்லாமே வச்ச மாதிரி ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. எனக்கு வந்து இந்த கோலம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் வந்து ஒரு 5:30க்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு பொங்க பானையை ரெடி பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு மஞ்சள் கிழங்கும் கட்டி தண்ணி வச்சாச்சு பொங்க பானைக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி வச்சு பொங்குறதுக்கு ரெடியாக நின்றுட்ருக்கோம். எப்படா பொங்கும் பொங்குன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக பொங்கல் பொங்க ரெடி ஆயிடுச்சுங்கோ. இந்த இயர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இந்த அளவுக்கு எந்த பொங்கல் வந்து நான் வைக்கிறப்போ பொங்கலை லைட்டாக தான் இதாகும். ஸோ இந்த இயர் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கடவுள் எனக்கு துணையாக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு மகாலட்சுமி அவங்க தான் வந்து அரிசி போட்டாங்க. மேடம் வந்து அப்போ தான் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அரிசி ஃபஸ்ட்டு போட்டு முடித்ததுக்கப்புறம் நான் போட்டேன். அரிசி போட்டு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போது நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். வெல்லம் ஆட் பண்ணி பொங்கல்லாம் வச்சு முடித்தாச்சு. பொங்கல் ஃபெஸ்டிவல்னாவே மாக்கோலம் தாங்க, அதாவது அரிசி மாவு கோலம். இது எப்போவுமே எங்கள் பாட்டி, அதாவது எங்கள் அம்மாவோட அம்மாவும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் மாமியாரும் இதை ஒரு ஒரு வருஷமும் விடாமல் செய்வாங்க இந்த அரிசி மாவு கோலம். ஸோ அதை ஏன் நாம் வந்து செய்யாமல் இருக்கணும், பெரியவங்க செஞ்சதை நாமளும் அதே மாதிரி செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஒரு ஒரு இயரும் வந்து இந்த அரிசி மாவு கோலம் போட்டுட்டு தான் நாங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். எனக்குமே வந்து இந்த மாதிரி அரிசி மாவு கோலம் போட்டால் தாங்க ரொம்ப பிடிக்கும். முன்னாடியே வீடியோ பார்த்துருப்பீங்க, வாசல் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருந்தது அப்படின்ட்டு. ஸோ அரிசி மாவு கோலம் போட்டால் வீட்டுக்கு அவ்வளோ நல்லது, லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடு. நமக்கே தெரியாமல் சில உயிரினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு கோலம் மூலியமாக நம்ம வந்து உணவு கொடுக்குற மாதிரி. ஸோ வாசப்படி எல்லாமே வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. இது காஞ்சதன் பிறகு பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வாசல். மா இலை தோரணம், இந்த மாதிரி அரிசி மாவு கோலம், அந்த கோலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சதன் பிறகு பார்த்திங்கன்னா வீடே கொஞ்சம் ரம்மியமாக இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பகலில் வந்து இந்த கோலம் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எங்கள் பாப்பா பண்ண வேலையை பாருங்கள். கோலத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் வீடியோ எடுத்துருக்குறா. அதனால் மறுபடியும் ஒரு கிளிக் எடுத்தேன். அதுதான் சரியில்லையே, அப்புறம் ஏன் நீங்கள் அதை வீடியோவில் போட்டீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது போடலைன்னா வீடே ரணகலம் ஆகிடும். அதனால அந்த வீடியோவையும் போட்டாச்சு. பகலில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நைட்டில் வந்து அவ்வளோவா ஒன்றும் தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. விளக்கு வந்து மேடம் ஏற்றுனாங்க குத்து விளக்கு, மீதி எல்லாமே நான் ஏற்றிட்டேன். எப்போவுமே விநாயகருக்கு ஒரு விளக்கு ஏற்றுவேன். அது ஏற்றிட்டு அடுத்தது நம்ம அதாவது அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றிடுங்க எப்பொழுதுமே. நான் வந்து இதை இப்போ தான் ரீசெண்டாக தான் இந்த இது பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் ஒரு விளக்கு தனியாக அவங்களுக்குன்னு ஒரு விளக்கு வச்சு அதில் வந்து அந்த திருவிளக்கில் எழுந்தருளி எனக்கு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கு எப்போதுமே உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க.
அது இல்லாமல் 3 விளக்கு எப்போவுமே நான் ஏற்றுவேன் வீட்டில். பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒன்றே ஒன்று மறந்தாச்சு, கரும்பு. அதை வந்து அத்தான் உடச்சி எடுத்துகிட்டு வந்தார். என்னமோ மிஸ் ஆகுதேன்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தா இந்த கரும்பு தான் மிஸ் ஆனது. அதையும் வந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னோடய பொண்ணுக்கு அவள் போட்டிருக்க அந்த ட்ரெஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு மாதிரி ஃப்ராக், லாங் ஃப்ராகுன்றனால அது சுற்றி நம்ம சின்ன குழந்தையிலலாம் விளையாடுவோம் இல்லையா, அதை சுற்றி உக்காந்தா ரொம்ப அழகாக இருக்கும் பஃப்னு. அந்த மாதிரி விளையாடிட்டே இருந்தா. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் உடைக்க ஆரம்பித்தாச்சு. சாரை உடைக்க சொன்னோம். சார் வந்து நீங்களே உடைங்க மேடம் அப்படின்ட்டாங்க. தேங்காய் உடைக்க ஆரம்பித்தாச்சு. ரைட் ஹேண்டில் தாங்க உடைச்சேன். வீடியோ வந்து லெஃப்ட் ஹேண்டு மாதிரி தெரியுது. தேங்காய் உடைச்சி ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் தீபாரதனையும் காட்டியாச்சு. குத்து விளக்கு வந்து எப்போதுமே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் வந்து ஏற்றுவேன். நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு விளக்கேற்றும் போது முடிஞ்சால் நெய் தீபம் வந்து ஏற்றுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமே ஏற்றலாம். அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. எப்போவுமே குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றிருங்க. எங்களுக்கு வந்து உருவ வழிபாடு வந்து இல்லை குலதெய்வத்துக்கு. உங்களுக்கு ஏதாவது ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோக்கு நேராக ஒரு விளக்கு வச்சு இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கள். எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி. எங்களுக்கு உருவ வழிபாடு இல்லை அப்படின்றதுனால நான் வந்து விளக்கில் அவங்கள நினச்சி அவங்க விளக்கில் எழுந்தருளி இருக்கணும் எங்கள் வீட்டிலே அப்படின்னு நினச்சி தான் வழிபாடு பண்ணேன். எப்போவுமே எந்த சாமி கும்பிட்டாலுமே ஃபஸ்ட்டு விநாயகர், அடுத்தது வந்து குலதெய்வம், அடுத்தது நம்ம என்ன தெய்வத்தை வழிபடுறோமோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தைங்கள இது மாதிரி வழிபாட்டில் ஈடுபாடு படுத்துங்க. அது வந்து அவங்க லைஃபுக்கு ரொம்பவே நல்லது. எல்லாருமே வந்து லெஃப்ட் ஹேண்டில் தீபம்லாம் காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் அது ரைட் ஹேண்டில் தான் பண்ணும். வீடியோ வந்து அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் தெரியுது. இதோட பூஜையெல்லாம் முடிஞ்சுது. வீட்டில் பொங்கல்லாம் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சாமி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதன் பிறகு பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாமே எடுத்துட்டு மாமனாருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த டைம் வந்து மாமனார் வீட்டுக்கு வரல, ரொம்ப பிஸி மேன். ஸோ அவர் வரலைங்க. நாங்கள் போய் அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் செஞ்ச பொங்கலும் வந்து அவருக்கு கொடுத்துட்டு வந்தோம். மாமனார் ஸோ ஹாப்பி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியே போகலாமான்னு பார்த்தோம். பட் எங்கேயும் போகலை. அதே மாதிரி எப்போவுமே அத்தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த பொங்கலுக்கும் சார் வந்து ஆசீர்வாதம் பண்ணி குங்குமம் இட்டாங்க. குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி கற்றுக் கொடுங்க. அப்பா அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே மாதிரி பெரியவங்க இருந்தால் அவங்கக்கிட்டேயும், அதாவது வயதானவர்கள் அவங்கக்கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இதெல்லாம் வந்து சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்தா எல்லா குழந்தைங்களுமே அதை வந்து செய்வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிவாக இருக்கும். Thank you.